வந்த உடனே இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா எனக்கு பணம் எப்போ சேரும், கடன் எப்போ அடையும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்றாங்க.
கண்டிப்பாக கேட்பாங்க. பொருளாதாரம் எப்போ சேருங்கிறதும் அவங்க ஜாதகத்தில் நம்ம பார்க்கணும் சார். அவங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், நல்லா பாருங்கள், ரெண்டாம் பாவம் பாதிச்சிருக்கும்.
ம்
அவங்க ரெண்டு வருமானம் செய்யணும், அவ்வளோதான். அப்போ தசை நடத்தக்கூடிய கிரகம் இந்த லக்கணப்படி அட்டமாதிபதியா, பாக்கியாதிபதியா, யோகாதிபதியா, ரோகாதிபதியான்னு பார்த்துட்டு நம்ம அதெல்லாம் எச்சரிக்கை பண்ணிக்கலாம்.
ம்
ஆறாம் அதிபதி தசை நடக்கு, நல்ல உத்தியோகம் கிடைக்கும், லோன் வேணா வாங்கிக்கோங்க. ஆறாம் அதிபதி தசை நடக்கு, பாவிகளுடைய பார்வை இருக்குது, உடம்பை பார்த்துக்கோங்க, எதிரிகள் தொல்லையெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் சொல்லுவேன் சார், உங்களுக்கு நாற்பத்தாறு வயசுக்கு மேலே நல்ல செல்வம் சேரும்னா அதுக்குன்னு நம்ம அதுக்காக இந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நம்ம உட்காந்துடக்கூடாது. செல்வம் சேரும்ல. தாமதமாக திருமணம் முடித்தா சனி மாதிரி ஒரு யோகம், சனி சம்மந்தப்பட்ட விஷயங்களை தாமதமாக செய்யும் போதெல்லாம் அது அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். என்னை விட அது வ வசதி கம்மி, அதுக்கு சனி சூப்பராக இருக்கும். என்னை விட அழகு கம்மி, அதுக்கு சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும். இப்போ இந்த தோஷமெல்லாம் என்னென்னா, தாமதப்படுத்தும் போது தோஷங்கள் ஒன்றும் செய்வதில்லை, சீக்கிரம் முடிக்கும் போது தான் தோஷங்கள். ஒரு பெண்ணுக்கு இருபத்தொம்போது வயசில் தோஷம் குறைஞ்சிரும் சார். ஆணுக்கு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே தோஷம் குறைஞ்சிரும், பொதுவான விதி.
இது பொதுவான விதி இல்லைங்களா?
அதுக்கப்புறம் போகிற அதுதான் யோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கெட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது. அது கூட அது கூட சொல்யூஷன்ஸ் என்னன்னு பார்த்துடணும்.
ஆ அதெல்லாம் சொல்லு, ஊட்டியில் போய் பூங்காவை தான் பார்க்கணும், சாக்கடை பார்க்கக்கூடாது. ஜாதகத்தில் யோகம் எங்கே இருக்குது, இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, இது எப்படி வரும், எங்கே எந்த கிடைக்கும், நமக்கு எங்கே பணம் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, நமக்கு செல்வம் இருக்குது, பணம் பணம்னு சொல்லக்கூடிய எங்கே இருக்கான் ஜாதகத்தில், ஜாதகத்தில் இருக்கான்னா எழுத விட்டாங்களான்னு பார்க்கணும். எழுத விட்டால் எழுதிடணும். ஏழாம் இடம் கெட்டு போச்சா ஒன்றுமே கவலைப்படாங்க, மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அது டெவலப் ஆயிடும். ஒரு உச்சம் இருந்த ஒரு ஆட்சி இருக்குது, ஒரு உச்சம் இருக்குது, ஒரு நீச்சம் இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் ஏற்றமாகவே போகும். ஆட்சி உச்சம் நீச்சமே இல்லைன்னா ஒன்றோடு போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்துன்னு சொல்லிடலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சார், ஒன்றோட சந்திரன்படியும் பாதகாதிபதி கெட்டிருக்கும், லக்கணப்படி பாதகாதிபதி கெட்டிருக்கும். இந்த லக்கணத்துக்கும் சந்திரனுக்கும் பாதகாதிபதி கெட்டு போனவங்க பாருங்கள் சார், வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு திருப்பு முனையை அவங்கள ஏற்படுத்தி விடும், பெரிய யோகக்காரன் ஆயிடுவான்.
ஜாதகத்தில் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த தசை எப்படி நடக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு விஷயம் இருக்குன்னாங்க. இந்த தசாபுத்தினா என்னங்க நேயர்களுக்கு புரியுறவங்க?
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், தசாபுத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சார் ரொம்ப முக்கியம்தான். சிலர் வந்து கோச்சாரத்தில் வச்சு இந்தந்த வருஷத்தில் என்ன நடக்கும்னு சொல்கிற ஒரு கணிப்பும் உண்டு. இந்த தசை இந்த புத்தியில் நடக்குங்கிற ஒரு கணிப்பும் உண்டு. இதில் தசாபுத்திப்படி ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு புத்திக்கும் என்ன நடக்குன்னு பலன் சொல்கிற ஜோதிடர்கள்லாம் நிறைய இருந்திருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சார், உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு நீங்கள் பிறந்த கிரகத்தில் இப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க, ஒரு குருவுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க. அப்போ அந்த குருவுடைய நட்சத்திரம் எவ்வளோ நாளைக்கு இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோ நாளைக்கு இருக்குது அந்த குருவுடைய நட்சத்திரம்? அது வந்து கற்பசல் நீக்கின்னு தசா இருப்பு, மாதம் இத்தனை வருஷம் இத்தனை மாதம் இத்தனை நாள்னு இருக்கும். அந்த குரு ஆரம்பத்தில் உங்களுக்கு நடை உடை பாவனை பேச்சை தரக்கூடியவர் அந்த ஆரம்ப தசை. அது உதாரணத்துக்கு குரு தசை. இப்போ சனி தசையில் பிறந்தால் சனி நட்சத்திரத்தில் பிறந்தால் சனி தசை, கேது நட்சத்திரத்தில் பிறந்தால் கேது தசை. ஆரம்பத்தில் நடக்கக்கூடிய அந்த திசை உங்களுக்கு உங்களுடைய சிறு வயசில் உண்டான ஆரோக்கியம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடை, உங்களுடைய உடல் வளர்ச்சியை பூரா அதுதான் சொல்லும். அது எவ்வளோ வருஷம் இருக்குன்னு பார்த்துக்கணும். சிலருக்கு வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு போகும், சிலது வந்து மூணு வருஷத்தில், ஒரு மாதத்தில் கூட இருக்கும். அந்த நிலை வந்து உங்களுக்கு என்ன சொல்லுது, தந்தைக்கு என்ன சொல்லுதுங்கிறத அது தெளிவாக சொல்லும். நல்லா பார்த்துங்க. அப்போ ஆரம்ப தசை நடக்கிற போது லக்கணத்தில் என்ன கிரகம் இருக்குது, என்ன கிரகம் பார்க்கு, இந்த கிரகம் லக்கணப்படி எங்கே உட்காந்துருக்குன்னு பார்த்து தான் அதை சொல்கிறது. சிலருக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, பொதுவாகவே நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, சின்ன புள்ள தசை நடத்தும் பொழுது இங்கே பாருங்கள், இது உட்கார்ந்த ஸ்தானங்கள் சரியில்லை, அப்போ இது அஞ்சு வயசு வரைக்கும் இவங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக தொந்தரவு இருந்தால் ஸ்பீச் லேட்டு, நடக்க லேட்டு, ஆரம்பத்தில் சளி பிடிச்சதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவதாக வரக்கூடியது தான் கல்வியை சொல்லக்கூடியது. மூணாவது வரக்கூடிய திருமணத்தை சொல்லக்கூடியது. எல்லாருக்கும் பாருங்கள், இந்த மூணாவது நாலாவது திசை அவங்களுக்கு திருமணத்தையும் உத்தியோகத்தையும் கொடுக்கக்கூடிய திசையே அதுதான். ரெண்டாவது த த நடத்தக்கூடிய திசை அவங்களுக்கு வந்து கல்வியை கொடுக்கறது. மூணாவது திசை கரெக்டாக அந்த வயசுக்கு என்ன செய்யும், உத்தியோகத்துக்கு போய் திருமணத்துக்கு போயிட்டான்னு சொல்லக்கூடிய திசை. அதை கவனித்து பார்க்கணும் நம்ம. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து வேறு ஒன்றும் இல்லை, ராகு வந்துருச்சு சனி வந்துருச்சுன்னா இடம் மாதிரி படித்தானா, கல்வியில் கொஞ்சம் தடை இருந்துச்சா, இவங்க திசையில் இப்போ ரெண்டாம் இடம் பாதிச்சிருச்சு, ஆரம்பத்தில் நடக்கிற திசையும் சரியில்லைன்னா இவனை தள்ளி பாட்டி வீட்டில், தாத்தா வீட்டில், தாய்மாமா வீட்டில் போய் படிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம் ஆமாம் ஆமாம். முந்தி தான் ஹாஸ்டல், இப்போ தான் ஹாஸ்டலில் விடுறாங்க. முந்திலாம் சொந்தக்காரங்க வீட்டில் வந்து போய் படிச்சுட்டு இருப்பாங்க. ம்
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. இப்போ நாங்களே சொல்லுவோம், அதை எங்க ரெண்டில் சனி நிற்கி நடக்கிற திசையும் சனி சாரம் பெற்ற திசை, ராகு பார்வை இருக்குது, கொஞ்சம் கல்வியில் மத்துவம் இருக்கா, இல்லை உடலை கெடுக்குதா, அவனுக்கெல்லாம் ஒன்றுமே செய்யலைன்னா தாயாருக்கு தொந்தரவு கொடுக்கும், அப்படி இல்லைன்னா தாயும் தந்தையும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த எஃபெக்ட் எங்கே போய் நிற்கின்னு பார்க்கணும். இவனை விட்டுச்சுன்னா வேறு எங்கே போச்சு நிற்கி. அப்போ என்ன சார் செய்கிறது, இவன் பிறந்த நேரம் பார்ப்பாங்க. அப்படிலாம் இல்லை, அவனை பாட்டி வீட்டில் விடு, தாத்தா வீட்டில் விடு, அந்த தோஷம் போயிடும். சிலர்லாம் பாருங்கள், வெளியூர்லேயே படித்தேம்பாங்க, வெளியூர்லேயே நான் படித்தேம்பாங்க. அந்த கல்வி அவங்கள உயர்த்தி விட்டுரும். சரியா சொல்கிறது, அந்த கல்வி அவங்கள நல்லா உயர்த்தி விட்டுரும். இப்படி சொல்கிறதுக்கு இந்த தசாவுத்தி பயன்படும். இப்போ ஒரு மூணாவது தசை நடக்குது, ஐயா பையனுக்கு இருபத்தேழு வயசு ஆச்சு, படிப்பெல்லாம் முடிச்சுட்டான், வேலைக்கு அலையிறான் ஐயா, ஐயா மூணாவது இந்த திசை வந்திருக்கு, இந்த திசைக்கு அந்த திசைக்கு ஆறாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா அதில் வேலையை கொடுத்துரும், நல்ல ஜாபுக்கு போயிடும். அதுக்கு பத்தாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா அவனுக்கு ஜீவனம் நல்லாயிருக்கும், இவன் நல்ல ஜாப் கிடச்சிரும் போயிடுவாமான்னு சொல்றதுக்கு அது பயன்படும். ஒரு சிலருக்கு அதாவது இந்த சனி திசையில் ஆரம்பத்திலே பிறக்கிறவங்களுக்கு வந்து ரெண்டாவது திசையை வேலையும் திருமணத்தையும் கொடுக்கும், ஏன்னா பெரிய திசை. இது ஒரு சிலருக்கு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன கிரகமாக இருக்கும். சூரியன் சந்திரன் செவ்வான்னா திருமணத்தை கொடுக்கறது நாலாவது திசையாக வரும். அந்த வயசை பார்த்துக்கணும். அதுக்கு இந்த கிரகங்களை வச்சு நீங்கள் சொல்லி போடலாம். ஒரு திசைக்கு அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் நல்லா இருந்தால் அந்த திசையில் அவன் டாப்புக்கு வந்துடுவான்.
ரொம்ப டாப்புக்கு வந்துடுவான். அது பார்க்கணும். ஒரு திசைக்கு பன்னெண்டாம் இடம் வலுத்தாலும் நல்லா வந்துடுவான். தசாநாதன் நின்ற நட்சத்திராதிபதி வலுத்துட்டாலும் அவன் டாப்புக்கு வந்துடுவான். இந்த தசை புத்தி நல்லா இருக்குன்னு சொல்லி போடலாம். தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆறு எட்டாக இருக்கும்போது கவனமாக இருக்கணும். தசாநாதனுக்கு புத்திநாதன் வந்து ஆறு எட்டாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் தசை. எட்டு பத்து பன்னெண்டுக்கு தொடர்புடைய தசாவுத்திலையும் நம்ம கவனமாக இருக்கணும். சில இது கவனமாக இருக்கணும், சில இது யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம அழகாக சொல்லிட்டு போயிடலாம். ஒரு கிரகம் தசை நடத்துது, முன்ன பின்ன கிரகம் இல்லைன்னா அந்த கிரகத்தோட தசையில் வெளியூருக்கு போயிடுவாங்க. நிறைய பேருக்கு அந்த வயசை பொறுத்து சொல்லணும். ஆமாம் சார் கொஞ்சம் வெளியில் போயிட்டேம்மா, ஆல்ரெடி வெளியில் இருப்பான் அவன். பாருங்கள், அடுத்து நடத்தக்கூடிய புத்தி தசாநாதன் புத்திநாதன் பக்கத்துலேயே இருக்கும் பார்த்துக்கோங்க. அவன் அங்கேருந்து இங்கே வந்துடுவான். இதெல்லாம் சொல்லலாம். அதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப சரியாக இருக்கும். அப்போ தசை நடத்தக்கூடிய கிரகம் இந்த லக்கணப்படி அட்டமாதிபதியாக, பாக்கியாதிபதியாக, யோகாதிபதியாக, ரோகாதிபதியான்னு பார்த்துட்டு நம்ம அதெல்லாம் எச்சரிக்கை பண்ணிக்கலாம். ஆறாம் அதிபதி தசை நடக்கு, நல்ல உத்தியோகம் கிடைக்கும், லோன் வேணா வாங்கிக்கோங்க. ஆறாம் அதிபதி தசை நடக்கு, பாவிகளுடைய பார்வை இருக்குது, உடம்பை பார்த்துக்கோங்க, எதிரிகள் தொல்லையெல்லாம் பார்த்துக்கோங்க. சரி, இதுக்கு என்ன சார் pariharam? பார்த்து பக்குவமாக பேசிக்கோங்க. எதிரியை வளர்க்குறது பேச்சு தான். ஒருத்தன் பேச தெரிஞ்சுக்கிட்டாலும் எதிரியே இல்லைங்க. பேச தெரியலன்னா ஊரெல்லாம் எதிரி இருக்கும். சரியா இல்லையா?
ஆமாம், பரிகாரமே பார்த்து பக்குவமாக பேசிங்க, இதுதான் pariharam.
பக்குவமாக பேசிக்கணும்.
ம்
ஒருத்தன் என்றைக்கு நல்லா பேச படிக்கானா அவனுக்கு எதிரியே கிடையாது. பேச தெரியாதுன்னா எப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு தேவையில்லாத பேசுவான். அவன் பூரா எதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த எதிரி என்றைக்காவது ஒரு நாள் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நமக்கு பிரச்சனையாயிரும். அப்போ பக்குவமாக பேசிக்கோ, பொருளாதாரத்தை பார்த்து மெயின்டைன் பண்ணு. ஏன்னா ஆறாம் இடம் கடன், பொருளாதாரத்தை நீங்கள் ரொம்ப இது பண்ணாதேன்னு சொல்கிறதுக்கும் நாங்கள் இது பயன்படும்.
ம் ம் உங்கள்கிட்ட
உடனே அவன் கேட்பான், எனக்கு எப்போ பொருளாதாரம் சேரும்?
ம் அடுத்த அடுத்த வந்த உடனே இப்போ எல்லோரும் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா எனக்கு பணம் எப்போ சேரும், கடன் எப்போ அடையும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்றாங்க. அந்த மாதிரி ஒன்று வந்திருப்பாங்கல்ல.
கண்டிப்பாக கேட்பாங்க. பொருளாதாரம் எப்போ சேருங்கிறதும் அவங்க ஜாதகத்தில் நம்ம பார்க்கணும் சார். ஒன்று, அவங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் நல்லா பாருங்கள், ரெண்டாம் பாவம் பாதிச்சிருக்கும். அவங்க ரெண்டு வருமானம் செய்யணும், அவ்வளோதான்.
ஓ, ரெண்டாம் பாவம் பாதிச்சிருந்தா ரெண்டு வருமானம் செய்யணும்.
கண்டிப்பாக செய்யணும்.
ஆனால் ரெண்டாம் வருமானம் பாதிச்சுதான் பணமே வராதுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லையா?
பணம் குறைவாக வரும், அதனால் அவன் சேவிங்ஸ் ஆகாது. அப்போ அவன் என்ன செய்யணும்? பார்ட் டைம், நான் சொல்லுவேன், நான் வேலை பார்க்குறேன் சார், நான் பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன், ஓவர் டியூட்டி பண்ணுறேன், வந்து சண்டே சண்டே ஒரு ஒர்க் பண்ணுறேன், காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னக்கூடி நான் பேப்பர் போடுறேன். ஒரு ஆள் வந்து ஒரே இடத்துல ஐம்பது ரூபா சம்பளம் வாங்க, இவன் ரெண்டு வேலையும் செஞ்சு ஐம்பது ரூபா சம்பாதிப்பான். இதுதான் வந்து நீங்கள் பரிகாரம்ங்கிறது. இப்படி போகணும், நீங்கள் ரெண்டு வேலையை செய்யி, ரெண்டு விதமான வருமானத்தை பாரு. ரெண்டாம் இடம் வளர்த்துட்டாலே அங்கே சம்பளம் வரும், ரெண்டு பேர் வருமானம் வந்துடும். நீங்கள் என்றைக்கும் பாருங்கள், கணவன் மணி ரெண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் வர்ற குடும்பமெல்லாம் டாப்புக்கு போயிடும். நல்லா பார்த்துக்குங்க. ஒரு ஆள் என்ன செய்வார், ஊரில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு வந்திருப்பார், பேங்கில் போட்டிருப்பார், ஒரு டெபாசிட் வரும், ஃபைனான்ஸ் பண்ணியிருப்பார், ஒரு டெப ஒரு வருமானம் வரும். அதுபோக ஜாப்பில் வேலை செய்வார். இவங்கெல்லாம் மேடேறிடுவாங்க. ரெண்டாம் இடம் பாதிச்சா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு வருமானத்துக்கு ரெடி ஆகிக்கணும். ஏன்னா குறைஞ்ச ஊதியம், அப்போ ரெண்டு விதமாக வரணும். நான் சொல்ல புரியுதா சார்? ஆ, இப்படி தான் நீங்கள் உங்களுக்கு அந்த அது பரிகாரமாக சொல்லுவோம். அது போக என்ன செய்வோம்னா, அந்த பறவைகளுக்கு இறை போடுறது பார்த்தீங்களா, இது பொருளாதாரத்தில் சேமிப்பு தரும்.
அப்படியா
இப்போ என்றைக்கு உங்கள் வீட்டுக்கு சிட்டுக்குருவி வந்துச்சுனாலே உங்களுக்கு சேமிப்பு துவங்குதுன்னா அதில் ஒரு அறிகுறி. எறும்பு ஊர்னாலும் சேமிப்பு துவங்கும். ஊரில் இது எறும்பு, அதுவும் உணவை சேமித்து வைக்கிறதுல எறும்புக்கு ஒரு இது உண்டு. சிட்டுக்குருவியும் அந்த குருவிகள் இருக்குல்ல, அந்த குருவி சிட்டுக்குருவி, இந்த குருவிங்கிற வகையில் நீங்கள் அதை நீங்கள் வந்தாலே இந்த நவதானியம் வச்சுருப்பாங்க. அன்றைக்கி அந்த பறவைகள் புறா அதெல்லாம் வந்துச்சுன்னா வீட்டில் இப்படி அள்ளி விட்டுருவாங்க. அந்த குருவியெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கோழியெல்லாம் கொத்தும். அப்போ நம்ம பெரியவங்க சொல் வழக்கே இருக்குது, குருவி மாதிரி சேர்த்து வச்ச பணம் சாரும்பாங்க.
ம் ம் குருவி மாதிரி சிறுக சிறுக சேர்த்து வச்சோம்பாங்க.
கரெக்டாக? ஆ, குருவி மாதிரி சிறுக சிறுக சேர்த்த பணம் சாருமா. அப்போ சேமிப்புக்கு ஏன் குருவியை சொல்கிறான் யோசிக்கிறீங்களா? அப்படின்னு இதெல்லாம் ஒரு கணக்கு. ரைட்டா சார்? நான் இதெல்லாம் சொல்லுவேன், பெரிய டேமில் தண்ணி தேக்கி வச்சுருக்கதை பாருங்கள், எங்கெல்லாம் சேமிப்பு இருக்கோ அதெல்லாம் பார்த்தா நமக்கு சேமிப்பு வரும்.
அந் ம் உழைக்கணும்.
அதோடு நம்ம நின்றக்கூடாது, நாமளும் பணம் உழைக்கணும்.
நம்ம அந்த ஆட்டிடியூடு மைண்ட் செட்டை கொண்டு வரதுக்காண்டி நீங்கள் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம்.
ஆ ஆமாம், நான் சொல்லுவேன் சார், உங்களுக்கு நாற்பத்தாறு வயசுக்கு மேலே நல்ல செல்வம் சேரும்னா அதுக்குன்னு நம்ம அதுக்காக இந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நம்ம உட்காந்துடக்கூடாது. செல்வம் சேரும்ல, என் ஜாதகத்தில் வந்து செல்வம் சம்மந்தப்பட்டது வளர்ந்துருக்கு, இந்த ஜாதகத்தை வச்சு லோன் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டான். நான் சொல்ல புரியுதா? நம்ம வந்து என்ன செய்யணும், உழைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஜோசியர் சொல்கிறது ஒரு ஊக்கம், அதுக்கப்புறம் நம்ம என்ன ரைட் அப்படி போயிட்டு இருக்கோம்.
அந்த நாற்பத்தாறு வயசுக்கு வேணுங்கிறத அந்த ஃபவுண்டேஷனை இப்போ இருந்தே போட ஆரம்பிச்சா நாற்பத்தாறு வயசுல இன்கம் வரும். டக்குன்னு நாற்பத்தாறு வயசுல இப்படி இன்கம் வரும்? வராது.
என்றைக்குமே தனாதிபதி வந்து பன்னெண்டு கூடிய விரையாதிபதியை பார்த்துட்டோம்னா பொருளாதார விரயம்னு இருக்கும். ரெண்டு கூடியவன் வந்து பன்னெண்டு கூடியவனோடு சேர்ந்து தசாபுத்தி நடத்துகிற போது பொருளாதார விரயம்னு இருக்கும். அதே நேரத்தில் வெளியூர் வருமானம் நல்லா இருக்கும்னு அதில் இருக்கும். அப்போ இங்கேருந்து ஒரு பொருளை தயாரித்து வெளியூர் கொடு, அல்லது வெளியூர் போய் வேலை பாரு. பன்னெண்டாம் இடம் தூங்குற நேரம், தூங்குற நேரம் உனக்கு வருமானம்னு சொல்லும். சார் ரெண்டுங்கிறது வருமானம், பன்னெண்டுங்கிறது தூக்கம். வருமானம் தூக்கத்தில் இருக்குது. அப்போ தூங்குற போது வருமானம்னா என்ன அர்த்தம்? இங்கே எல்லாரும் தூங்குற போது எந்த நாடு முழிச்சிருக்கும்?
யூஎஸ் எல்லா கண்ட்ரிஸும் ம் ம்
இங்கே இருந்துக்கிட்டு அமெரிக்கா டச் வச்சு வருமானம் வச்சுக்கோ. இப்படி நீங்கள் யோசிக்கணும்.
கெட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது. அது கூட அது கூட சொல்யூஷன்ஸ் என்னன்னு பார்த்துடணும்.
ஆ அதெல்லாம் சொல்ல, ஊட்டியில் போய் பூங்காவை தான் பார்க்கணும், சாக்கடை பார்க்கக்கூடாது. நான் சொல்ல புரியுதா? ஜாதகத்தில் யோகம் எங்கே இருக்குது, இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, இது எப்படி வரும், எங்கே எந்த கிடைக்கும், நமக்கு எங்கே பணம் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, நமக்கு செல்வம் இருக்குது, பணம் பணம்னு சொல்லக்கூடிய எங்கே இருக்கான் ஜாதகத்தில், ஜாதகத்தில் இருக்கானா எழுத விட்டாங்களான்னு பார்க்கணும். எழுத விட்டால் எழுதிடணும். ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். யார் யார் எங்கே இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரணும். இப்படி நீங்கள் பார்த்துருங்க, சரியாக போயிடும்.
இந்த கல்யாண தடை, கல்யாண தாமதம் இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஏதாவது பர்டிகுலர் கிரகமா இல்லை அவங்க?
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், நல்லா கேளுங்க. சனி தாமத கிரகம்
சனி தாமத கிரகம்.
அல்லது கலாச்சாரம் மாதிரியே திருமணங்களை சொல்லக்கூடியது.
ம்
நான் சொல்ல புரியுதா? தாமதமாக திருமணம் முடித்தா சனி மாதிரி ஒரு யோகம், சனி சம்மந்தப்பட்ட விஷயங்களை தாமதமாக செய்யும் போதெல்லாம் அது அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். வெளியூரில் போய் செய்யும் போதெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எனக்கு திருமணம் வந்து வேறு ஒரு சமுதாயத்தில், என்னை விட அது வ வசதி கம்மி, அதுக்கு சனி சூப்பராக இருக்கும். என்னை விட அழகு கம்மி, அதுக்கு சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும்.
இல்லை நான் கல்யாணம் முடித்து நான் ஒரு பக்கம் அவ ஒரு பக்கம் இருக்கோம், மாதம் மாதம் தான் சந்திப்போம். என்னுடைய வேலை வந்து என்னுடைய உத்தியோகம் என்னுடைய பணி நிமித்தம் அப்படி, அது ஒன்றும் செய்யாது. சரியா சார் சொல்கிறது? அது இருக்கும். செவ்வாய் கேது இந்த மாதிரி பல கோணங்கள் பார்த்துட்டா அது வந்து லேட்டு. அதனால தான் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலத்திர தோஷம்லாம் அன்றைக்கி சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போ இந்த தோஷமெல்லாம் என்னென்னா தாமதப்படுத்தும் போது தோஷங்கள் ஒன்றும் செய்வதில்லை, சீக்கிரம் முடிக்கும் போது தான் தோஷங்கள். ஒரு பெண்ணுக்கு இருபத்தொம்போது வயசில் தோஷம் குறைஞ்சிரும் சார், ஆணுக்கு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே தோஷம் குறைஞ்சிரும்.
இது பொதுவான விதி இல்லைங்களா?
பொதுவான விதி. அதுக்கப்புறம் பூரா அதுதான் யோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதுதான் யோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
தனகாரகன் யார்? தனகாரகன் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. இந்த தனத்தை சொல்லக்கூடியவன் ஏழாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளும் போது கலத்திரம் வசதியான இடத்துல தான் வரும். அப்படி இல்லை அப்படின்னு ஒரு பத்து பர்சன்ட் பேர் சொன்னாங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் வசதி வந்துடும். ஏழாம் இடம் கெட்டு போச்சா ஒன்றுமே கவலைப்படாங்க, மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அது டெவலப் ஆயிரும்.
ம்
மனைவிக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏழாம் இடம் பா எனக்கு ஏழாம் இடம் பாதிச்சிருச்சு, அப்போ எனக்கு கல்யாணமே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அப்போ இது ஏழாம் இடம் பாதிச்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்ம எப்படி இதை கொண்டு போனால் இது நமக்கு நல்லா இருக்கும்னு நம்ம அதை அதை அது அதுக்கு போய்க்கணும். நான் என்னுடைய மனைவிக்கு முக்கியத்துவம், அது மாதிரி நீங்கள் மனைவிக்கு வர சொல்ல மனைவிட்டு கொடுங்க, மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்டஸை உயர்த்துங்க, பிரச்சனையே இல்லை. ஏழாம் இடம் பாதிச்சிருக்கு அப்படின்னா அது என்ன அப்படின்னு இப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணும். அப்போ ஏழாம் இடம் பாதிச்சிருக்கு, அப்போ நம்ம குடும்பத்தை பிரிஞ்சு செய்யக்கூடிய வேலைகளை செய்யணும். நண்பர்கள் கூட்டாளிகள் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரொம்ப போய் அதில் ஈடுபாடு வைக்கக்கூடாது. நண்பர்கள் நமக்கு சுமாராக தான் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சரி ரைட்டு அப்படின்னு போய்க்கணும். நான் நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை.
இல்லைன்னா அதை புரிஞ்சுக்காமல் இருந்தால்
புரிஞ்சுக்கிடாமல் இருந்தால் பிரச்சனை. நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் இருப்பாங்க, நம்ம போய் குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை, சரி நம்ம நண்பன் தானேன்ட்டு போயிட்டா ஒன்றுமே இல்லை. இல்லை எனக்கு இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் தான் வேணும்னா கிடைக்கவே செய்யாது. ஏன் சொல்ல கேட்கக்கூடிய கலத்தரம் தான் வரணும். நம்ம அவங்க சொல்ல கேட்போம், இதில் என்ன வந்துடும்? என்ன சொல்கிறது?
என் பேச்சை கேட்குற மனைவி வேணும்னு கேட்டிங்கன்னா அது கெட்டு தான் போகும். நம்ம அவங்க பேச்சை கேட்டுக்கிறோம்னு போட்டால்
ஏழாம் இடமே பாதிச்சிருக்கு, அப்போ நம்ம அவங்க வச்சு கேட்போம் அப்படின்னு போயிட்டு அதில் ஒன்றுமே இல்லை. இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றையும் பார்த்துக்கணும். என்ன சார் சொல்கிறது? இப்படி ஒன்று ஒன்றையும் பார்த்துக்கிட்டே வரணும். நமக்கு வந்து சுக்கிரன் பாதிச்சிருக்கு நமக்கு வந்து அப்படிங்கிற போது நம்ம அறுசுவை உணவை எதிர்பார்க்கக்கூடாது. சரி ரைட், கிடைச்ச வரைக்கும் நமக்கு அதை பெருசாக நினச்சிக்கணும். பாருங்கள், நிறைய பேருக்கு சுக்கிரன் அஃபெக்டாக இருக்கும். அவங்க பூரா பார்த்தீங்கன்னா சுவையான உணவு சாப்பிட முடியாது, டாக்டர் சொல்லியிருப்பார் நீ இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அவர் சாப்பிட்றதெல்லாம் பாருங்கள், சுவை இல்லாமல் ஒரு ஒரு மருத்துவ முறையில் அந்த உணவு இருக்கும், சாப்பிடுவார், டேஸ்ட் இருக்காது, ஆனால் மெடிசன். ஏன்னா அவர் சுக்கிரன் பாதிச்சிருக்கும். சுவையாக சாப்பிட்னா சுக்கிரன் சப்போர்ட் இருக்கணும்.
நீங்கள் அழகாக இருக்குன்னாலும் சுக்கிரன் சப்போர்ட் இருக்கணும், கொஞ்சம் அழகாக இருக்கணும். ஆனால் செவ்வாய் பலமாக இருந்தால் இயற்கையாகவே அழகு, சுக்கிரன் அழகு படுத்திக்கிறது, செவ்வாய் நேச்சரான அழகு. இப்படி காரகத்துவமெல்லாம் இருக்குது. சரியா சார் சொல்கிறது? ஆ, இப்படி பண்ணிக்கோங்க.
இனிமேல் நம்ம அடுத்தது காரகத்துவத்தை நிறையா பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நம்ம பார்க்குற ஆடியன்ஸுக்கும் இது புரிஞ்சுக்கணும்.
ம்,
இது ஒரு இது வந்து ரொம்ப எளிமையாக கற்றுக் கொடுக்குறது நீங்கள். ஏன்னா அது ரொம்ப டஃப் இல்லாமல் பார்க்குற ஆடியன்ஸும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து அவங்க விஷயத்தை புரிஞ்சுப்பாங்க அவங்க.
கண்டிப்பாக. இப்போ ஆறாம் ஆறாம் பாவம் கெட்டு போச்சுன்னா சார், அவனுக்கு வே உத்தியோகம், எந்த உத்தியோகம் கிடைச்சாலும் அதை ரைட் இருக்கட்டும்னு ஒரு நாலு ஜ அஞ்சாறு ஜாப் மாற்றிக்கிட்டே இருந்தான்னு வைங்க, அவனுக்கு ஒன்றுமே இல்லை.
இந்த ம்
பத்தாம் இடம் கெட்டால் மொதல் தொழிலை மாற்றிரு, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு அதை இடம் மாற்றிரு, அந்த தொழில அந்த அந்த தொழிலுடைய ஸ்டைலே மாற்றிரு. எல்லாம் ஒரு பாதிப்பு தான் சார். நமக்கே தெரியுது, ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு, ஒரு கொஞ்சம் பணத்தை கொடுத்து வரலையா போயிட்டு போகுதுன்னு விட்டால் அடுத்து ஒன்றும் இல்லை.
ம் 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 அதுக்கு போய் மல்லு கட்டிகிட்டே இருந்தால் அடுத்து
நான் சொல்ல புரியுதா? ஆ இருக்கக்கூடாது. எப்போ ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு, மெல்ல தாயிலன்னு வச்சுக்கோ போ.
ம்
இங்கே ஐம்பதினாயிரம் போயிருக்கோம், இங்கே அஞ்சு லட்சம் கிடைக்கும். ஒரு பை ஒரு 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 பாவகத்தில் ஒரு இதுதான். நாலாம் இடம் கெட்டு போச்சு, அஞ்சு தடவை வீட்டை மாற்று, ஆறாவது தடவை உனக்கு ஒன்றுமே இல்லை. நான் ஏற்கனவே நாலஞ்சு தடவை ஊரையும் மாற்றிட்டேன், வீடையும் மாற்றிட்டேன் ஐயா, அந்த தோசை அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் பூரா யோகம்தான். அப்புறம் பூரா என்னது?
யோகம்தான்.
யோகம்தான்.
ம் ம் ம்
இப்படி நீங்கள் வாழ்ந்துட்டீங்கன்னா ஜோதிடமே ஒரு அற்புதமாக இருக்கும், அதிசயமாகவும் இருக்கும்.
நிச்சயமாக. அதில் தான் நான் பார்க்குறப்ப ஒவ்வொருத்தரையும் பார்க்குறப்ப மிகப்பெரிய அதிசயமாக தான் பார்க்குறேன். வர்றவங்க அத்தனை பேருக்கு நீங்கள் சொல்லாமல் நிறைய ஸ்கில் செட்ஸ் இருக்குது. அதில் எக்ஸ்ட்ரானரியாக நான் உங்கள்கிட்ட இருக்குது. இந்த பெயர்ச்சிகளை பற்றி நீங்கள் பெரும்பாலும் பேசுகிறதே கிடையாது. அது ஒன்றும் பெருசாக கன்சிடர்
அதாவது பயிற்சிங்கிறதும் முக்கியம்தான் சார். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து ஸ்பீடாக எல்லாம் ஒரே மாதத்தில் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடுவார். ரெண்டரை நாளைக்கு தான் இருப்பார், ரெண்டே கால் நாள் அந்த மாதிரி தான் இருப்பார். மாதக்கோள்கள் இருக்குது, வருஷக்கோள்கள் இருக்குது, ஒன்றரை வருஷ கோளும் இருக்குது. சரியா? அதில் வந்து பெரும்பாலும் குரு பெயர்ச்சியை பார்க்குறது உண்டு, சிலர் சனி பெயர்ச்சியை மெயினாக பார்க்குறது உண்டு, சிலர் ராகு பெயர்ச்சியை பார்க்குறது உண்டு. இது வந்து வருட
வருடத்தில் ஒரு முறை நடக்கிறது.
குரு வருஷத்துக்கு ஒரு தடவை, இது ஒன்றரை வருஷம், அது ரெண்டரை வருஷம்னு ஒரு கணக்கு. இதில் சூரியன்லாம் மாதம் மாதம் நகரும். ஆனால் அதுவும் ஒரு விஷயத்தை சொல்லும், அதுலேயும் நம்ம பார்த்து சொல்லலாம். இப்போ ஒரு ஆள் ஜாதகத்தை கொடுத்து கேள்வி கேட்காருன்னா, இப்போ கேட்காருன்னு வைங்க, நான் உடனே இந்த வேலையை செய்யணும் பாரு. அப்போ இன்றைக்கி சூரியன் வந்து தனுசில் இருக்கார். நான் என்ன செய்வேன் அப்படின்னா, என்னுடைய கோணத்தில் தனுசில் யார் இருக்கா, தனுசுக்கு அடுத்து மகரத்தில் யார் இருக்கான்னு பார்ப்பேன். மகரத்தில் நல்ல கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சனி பலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏக்கா அடுத்த மாதம் செய்யுங்கன்றுவேன். மகரத்தில் கேது இருக்குது, அல்லது மகரத்துக்கு அடுத்து கும்பத்தில் கேது இருக்கா, ரெண்டு மாதம் பொறுத்துக்கோங்க அப்புறம் செய்யுங்கன்னா. சூரியன் வச்சு இதை சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும். ஒவ்வொரு கோளும் ஒரு விஷயத்தை சொல்லும்.
என்னுடைய பார்வையில் நான் ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் பல ஆங்கிளில் பார்ப்பேன்.
ஆமாம் ஆமாம், அதுதான் ஸ்பெஷாலிட்டியே உங்களுக்கு. ம் ம் நீங்கள் இப்போ நீங்கள் நானே கேட்பேன், என்னங்கய்யா நீங்கள் இப்போ இந்த கன்சல்டேஷனை நேரில் உட்காந்து அதை பேசுகிற மாதிரி அந்த விஷயங்கள் வராது.
ஆமாம், ஒரு ரூட்டில் பார்க்க மாட்டேன். பல கிரகச்சேர்க்கை அது கோச்சம் எல்லாத்தையும் பார்ப்பேன்.
நம்ம அந்த ஒரு
இல்லை, நம்ம நேரில் உட்காந்து ஜாதகம் பார்க்குற ஒரு அனுபவமே தனி.
ம்
ஆன்லைனில் ஜோசியம் பார்க்குற ஒரு அனுபவம் தனி. ஆன்லைனில் ஆளையே பார்க்காம நம்ம பேசுகிறோம், அதுக்கு ஒரு திறமை வேணும். நேரில் வந்து பேசும்போது அவங்க கொஸ்டினுக்கு பதில் சொல்லுவோம், அதுக்கு ஒரு திறமை வேணும். வர்றவங்க பத்து பேர் கூட்டமாக வந்து உட்காந்து பார்க்குறதுன்னு சொல்கிறோமோ அதுக்கு ஒரு அனுபவம் வேணும். நீங்கள் அஞ்சு பேர் வந்து சுற்றி உட்காந்துக்கிட்டு ஒரு ஃபேமிலி ஜாதகத்தை கொடுத்துட்டு அஞ்சு பேர் வந்துருப்பாங்க, என் தம்பி சித்தப்பா பாப்பா இந்த பையனுக்கு பாருங்க அந்நேரம் நீங்கள் சொல்கிற விதமாக அதுக்கு ஒரு அனுபவம். ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களை வளர்த்துக்கிட்டே போகும். ஒவ்வொன்றும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எதுவும் சாதாரண சொல்ல முடியாது.
இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா புதுசாக பார்க்குற மாதிரி தான் பார்க்குறீங்க. அதை கூட கட்டங்களை நீங்களே போடுறீங்க போட்டு தான்.
ஆமாம், நம்ம வந்து ஒரு பேப்பரில் எழுதி தான் பார்ப்போம்.
ம்
பேப்பரில் எழுதி எழுதும்போதே ஒரு ஐடியா வரும்.
ம்
யார் முன்ன இருக்கா, யார் பின்ன இருக்கா, யார் முன்ன இருக்கா, யார் பின்ன இருக்கா, கொஞ்சம் வயசுக்காரன் முன்னாடி இருக்கானா, கூண்ண வயசுக்காரன் பின்னாடி இருக்கானா. கொஞ்சம் வயசுக்காரன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் கேது, இவன் கொஞ்சம் வயசுக்காரன். சூரியன் ஆறு வருஷம், செவ்வாய் ஏழு, கேது ஏழு, சந்திரன் பத்து, இதெல்லாம் பத்துக்குள்ளே தான் இருக்கும். இவங்க முன்னாடி இருக்கானா பின்னாடி இருக்கானா இப்படின்னு பார்க்க தெரியணும். புரியுதா சொல்கிறது? இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அதில் ஒரு விஷயத்தை உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டே வரும். முதல்ல நாலு கூட இருப்பான். சில ஜாதகம் எழுதும் போதே நாலு கூட இருப்பான், அதுக்கப்புறம் ஏழு கூட இருப்பான், அதுக்கப்புறம் பன்னெண்டு கூட இருப்பான். நாலு சுகம், பன்னெண்டு அயன சயனம், ஏழு திருமணம். அப்போ திருமண சுகம் முதல்ல செஞ்சு லக்கணம் போய் முதல்ல செஞ்சிருது. அப்போ சீக்கிரம் திருமணமானா ஆமான்றுவான். முதல்ல ஆறு கூட இருப்பான், எட்டு கூட இருப்பான். ஆரம்பத்தில் ஹெல்த் இஷ்யூவானா ஆமான்றுவான். யார் முதல்ல இருக்கா, யார் பின்னாடி இருக்கா. பரிச்சயம் இருக்கானா ஏழு கூட வேணா கான்வென்ட் தின்னா அவன் அஞ்சு ஆறாவதெல்லாம் உட்காந்துருப்பானே, இங்கே இருக்கேன்பான். தம்பி லேட்டாக கல்யாணம்னா ஆமான்றுவான். ஒரு கிரகம் பலமாக இருக்கும் சார், ஆனால் அந்த திசை வராது. அப்போ அந்த கிரகத்தை ஜெனிசிவீங்க நீங்கள், புத்தி வரும், திசை வராது. கிரகம் பலம் பெற்று அந்த கிரகத்தின் பலம் பெற்ற திசை முதல்ல வரணும், அப்போ தான் அவனுக்கு யோகம்.
ம் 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 நீங்கள் வந்து பேசுகிறப்பையும் நம்மளே கிரகத்தை பேச பார்க்குற மாதிரி இருந்தால் நான் இருக்கேன் அப்படின்னு புதன் ஒரு வேளை கீழே இருந்துச்சுன்னா புதன் இந்த இருக்கே இருக்கேங்க அப்படின்னா சரி ரைட்டு.
இதை பார்க்க தெரியணும் சார். இப்போ ரெண்டு நீச்ச நீச்ச ரெண்டு நீச்ச கிரகம் இருந்துச்சுன்னா அவன் டாப்புக்கு வந்துடுவான் சார். ரெண்டு நீச்ச கிரகம் மட்டும் இருக்கட்டும் ஒரு ஜாதகத்தில். ஒரு நீச்ச கிரகம் இருக்கிறவனுக்கு இருக்கான் பாருங்க, அவனை விட ரெண்டு நீச்ச கிரகம் இருக்கவன் டாப்புக்கு வந்துடுவான். இந்த நீச்ச கிரகத்துக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும், அவன் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிடுவாங்க. எங்கடா நம்மளை மாதிரி ஒருத்தன் அப்படி தான் சேருவாங்க. நான் சொல்ல புரியுதா? ஒரு உச்சம் இருந்த ஒரு ஆட்சி இருக்குது, ஒரு உச்சம் இருக்குது, ஒரு நீச்சம் இருக்குன்னு நீங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் ஏற்றமாகவே போகும். ஆட்சி உச்சம் நீச்சமே இல்லைன்னா ஒன்றோடு போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லிடலாம், ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லிடலாம். ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுவான் சார், அடுத்து ராகு தசை வருது கேது தசை வருதுன்னு வைங்க, டாப்புக்கு போயிடுவான்.
ராகுதசையே வரக்கூடாது, ரொம்ப கவனம். ராகுதசையில் பெரிய பிரச்சனைகள் வரும்லாம் அப்படின்னா
ராகு தசை அல்லது கேது ரெண்டு தசை ஒரு தசை சந்திக்காமல் யாரும் இருக்க முடியாது. மற்ற மற்ற வேறு எந்த கிரகத்தையாவது அவாய்ட் பண்ணலாம், இவங்களை அவாய்டே பண்ண முடியாது. இவங்களை வந்து அவாய்டே பண்ண முடியாது. இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் அப்படிமா, பயப்படாத, அடுத்து வக்கர கிரகத்தோட தசை அல்லது ராகு கேது தசைன்னா டாப்புக்கு வந்துடுவான். ஏன்னா அது ரிவேட்ஸ். கஷ்டப்படுறவனை ரிவேட்ஸில் போட்டால்
அவன் கஷ்டப்படாமல் வச்சுக்கிறோம்.
நல்லா இருக்கான்னு தான்.
ஆ, கஷ்டப்படுறோம்.
நல்லா இருக்கணும் ரிவர்ஸில் போட்டால் கஷ்டப்படுறான்.
ம்
கஷ்டப்படுறவனுக்கு ராகு தசை அடுத்து வந்துச்சுன்னா அவனை டக்குன்னு உயர்த்திடும். ரிவர்ஸு அவனை அப்படி மாற்றி போட்டுரும் வக்கரம். அதெல்லாம் அனுபவத்தில் எனக்கெல்லாம் கேது தசை தான் எனக்கு ஸ்பீக்கு. கேதுல தான் ஜோதிடத்தில் ஃபுல் டைமாக இறங்கி புதன் தசை கடைசியில் பேசிக் படித்து முடித்து கேது தசை கேது உச்சியில் ஜோசியத்தை பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஃபுல்லாக ஜோசியம்னு வந்துட்டேன். ஜாதகத்தை வாங்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டில் ஒன்று சொல்லுவோம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ம் அதுக்கப்புறம் தன்னை படிச்சுக்கிட்டே வந்தாச்சு. புரியுதா சொல்ல? இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்க தெரியணும். ம் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சார், ஒன்றோட சந்திரன் படியும் பாதகாதிபதி கெட்டிருக்கும், லக்கணப்படி பாதகாதிபதி கெட்டிருக்கும். இந்த லக்கணத்துக்கும் சந்திரனுக்கும் பாதகாதிபதி கெட்டு போனவங்க பாருங்கள் சார், வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு திருப்பு முனையை அவங்கள ஏற்படுத்தி விட்டுரும். பெரிய யோகக்காரன் ஆயிடுவான். ஏன் இந்த அதிர்ஷ்டத்தை பேசுகிறோம்னா, நார்மலாகவே உயர போகிறவனை அவன் இப்போ இப்போ முன்னேற்றத்துக்கு வந்தான் அதிர்ஷ்டத்துக்கு வந்தான்னு ஏற்றுக்கிடாது. கீழே கிடந்து ரோட்டில் அலைஞ்சு உயரம் வந்தால் தான் பெருசாக பேசுவாங்க. அதுதான் இவங்களுக்கு நீச்சத்தனமாக முன்னேறிட்டாயம்மா. அவன் ஜாதகத்தில் நீச்சக்காரங்க இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம்?
நீச்சத்தனமாக.
நீச்சத்தனமாக முன்னேறிட்டாயா, என் கண்ணுக்கு எதுக்கு பார்த்துருக்க அஞ்சு வருஷத்தில் பெரிய ஆள் ஆகிட்டாமா. அங்கே நீச்சக்காரங்க இருக்கும்.